திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தெட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள், கிழமை புதன்கிழமை. இன்று நட்சத்திரம் கேட்டை, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சாத்தியம். திதி பௌர்ணமி மதியம் பதினொன்று ஒரு மணி வரை, பின் பிரதமை. கரணம் பாலவம். இன்றைய வாரசூலை வடக்கு. எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: சோழவந்தான் ஸ்ரீ ஜனகை மாரியம்மன் பூக்குழி விழா, இரவு புஷ்பச்சப்பரத்தில் பவனி. பழனி ஆண்டவர் தங்க குதிரை வாகனத்தில் பவனி. மதுரை ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் எடுப்புச் சப்பரத்தில் சப்தாவரண உபயநாச்சியாருடன் பவனி. திரு கண்ணபுரம் சௌரியராஜ பெருமாள் ரத உற்சவர் தொடக்கம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் நரசிம்மருக்கு அலங்கார திருமஞ்சனம். இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று உங்களுடைய ரகசியமான முயற்சிகள், ரகசியமான மாற்றங்கள் எல்லாம் இன்று வெற்றியை கொடுக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் நல்ல வரவு உண்டாகும். பொறியியல் துறையில் அல்லது டெக்னிக்கல் துறையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சிறு தடைகளும் தாமதங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சில் அதிகாரத்தையும் கண்டிப்பையும் குறைத்தால் அனைவரும் உங்களிடம் சகஜமாக பழகுவார்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். சகோதரருடன் ஒத்திசைவு ஏற்படும். குழந்தைகளின் முயற்சிக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். ரிஷபம். இன்று தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய தொழிலை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும்.
வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மிதுனம், இன்று உங்களுக்கு பணி சுமை கூடும், சில எதிர்ப்புகள் ஏற்படும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அதை சுமையாக கருதாமல் சுகமாக செய்வீர்கள். அதற்கு காரணம் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அனுபவஸ்தர்களும் மூத்தவர்களும், அதாவது சீனியர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் பொழுது இந்த பணி சுமை எதிர்ப்புகள்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் அலைச்சலை தருவதால் அதை தவிர்க்கவும். பெண்களால் நல்ல வருமானங்கள், ஆதாயம் உண்டாகும். அவருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். தொழிலில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். பயணங்கள் வெற்றியை தரும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். புதிய வித்தைகளை கற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். கடகம், இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேற மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்கள், குழந்தைகளால் சில அலைச்சல்களும் காலவரியங்களும் ஏற்படும். பேச்சில் உஷ்ணத்தை தணிக்கவும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் நல்ல வெற்றியை தரும். தொழிலில் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் இன்று பயணத்தை தவிர்க்கவும். இன்று புதிய விருப்பங்கள் உங்களுக்கு மனதுக்கு தோன்றி அதையும் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். சிம்மம், இன்று உங்கள் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். புதிய புதிய திறமைகளை கற்று புதிய புதிய வித்தைகளை கற்று அதையெல்லாம் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அதனால் வளர்ச்சியும் லாபமும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களுடைய அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் இன்று சராசரியான பலனை எதிர்பார்க்கலாம். பெண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக கை கொடுப்பார்கள். வேலை செய்யும் இடத்தில் சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். திட்டமிட்ட பயணங்களை இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் உங்களுக்கு மிகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். கன்னி, நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் தொழிலில் உங்களை தனித்துவத்தை அடையாளப்படுத்தி காண்பிக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மூத்தோர்கள், அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
நல்ல தகவல்கள் வந்து சேரும். பயணங்கள் பணி சுமையை கூட்டுவதால் அதை இன்று தவிர்க்கவும். வேலை செய்யும் இடத்தில் தெளிவான திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பெண்களிடம் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அவருடன் பழகும்போது கவனமும் கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். துலாம், இன்று உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். உங்கள் சொல்படி கேட்டு எல்லோரும் நடப்பார்கள். மனதில் நினைத்த காரியங்களை குடும்ப அங்கத்தினர்கள் செய்து உங்களை மகிழ்விப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியில் பணி சுமை ஏற்படும். பெண்களால் அனுகூலமும் ஆதாயம் உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உள்ள விஷயங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் இன்று ஒத்திவைக்கவும். நண்பர்கள் அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரையும் புகழையும் பெற்றுத்தரும். சகோதரின் வளர்ச்சி உங்களுக்கு ஆதரவாகவும் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், சுய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பயணங்கள் உங்களுக்கு சராசரி பலனையே தரும். தொழிலில் உங்கள் விரும்பிய இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் அவருடன் பழகுவதில் கவனமும் கண்ணியமும் தேவை. அரசு விஷயங்கள் அரசு இணைகள் பணி சுமையை கூட்டுவதால் என்று அதை ஒத்தி போடவும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி சாரி தனுசு, என்று தேவையற்ற வேலைகள் தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தாலே என்று நிறைய விஷயங்களை நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். அதற்கு தெளிவான திட்டங்கள் தேவைப்படும். பயணங்களில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகளை காண்பிப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களை ஒத்தி வைப்பது நல்லது என்று நண்பர்கள் உங்களுடன் நன்றாக ஒத்துழைப்பார்கள். குழந்தைகளின் செயல் திட்டங்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். சகோதரர் செல்வாக்கு அனுகூலமாக ஆதாய ஆதரவாக இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு நண்பர்கள் போல் உங்களுக்கு கூட இருந்து பணிபுரிந்து உங்களை மகிழ்விப்பார்கள். மகரம், இன்று பணி சுமை கூடியாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்பதால் அந்த சுமை உங்களுக்கு ஒரு சுகமாகத்தான் தோன்றும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்க்கவும். தொழிலில் சில மாற்றங்களையும் முயற்சிகளையும் செய்து வெற்றி காண்பீர்கள். பெண்களால் உங்கள் திறமைகள் மதிக்கப்படும் அல்லது தனவரவு உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் விருப்பம் போல் பலன்கள் ஏற்படும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. குழந்தைகளுக்கு சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு உதவிய உதவிகரமாகவும் வழிகாட்டுதலாக இருக்க வேண்டியது அவசியம் என்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாகன வசதிகள் அல்லது வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும்.
வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கும்பம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற உங்களை கடின முயற்சிகளும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. அந்நியர்கள் வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களை சார்ந்து இருப்பதால் அவர்களை நீங்கள் அழைத்து செல்வீர்கள். குடும்பத்தில் மூத்தவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் குடும்ப அங்கத்தினர்களை மகிழ்வித்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கும் மாற்றங்களுக்கும் பெண்கள் துணையாக இருப்பார்கள், ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நண்பர்களும் குழந்தைகளும் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். நண்பர்களுடைய மனநிலை அறிந்து அவர்களை மகிழ்வித்து அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்புக்கு வளையத்திற்குள் கொண்டு வருவீர்கள். இன்று சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். சமூக அந்தஸ்து உங்களுக்கு கூடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மீனம், உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு உங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு பெருகும். செல்வாக்கு கூடும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். தனவரவு உண்டாகும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் சில மாற்றங்கள் செய்தால் என்று வெற்றி காணலாம். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும். அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பார்கள். குழந்தைகளின் திறமையால் உங்களுக்கு பேரு புகழும் கிடைக்கும். சகோதரனுடன் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி விலகி ஓடுவார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாளும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். என்றும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் ஒரு பதிவினை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.